குன்பி மராத்தாவை ஓபிசியில போடணும். ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்போ ஒரு சயின்டிபிக் டேட்டாவோ எதுவும் கிடையாது. இதை எதிர்க்கக்கூடிய அமைச்சரை நான் கொலை பண்ணுவேன், சஜன் புஜ்பால். இந்த மாதிரி ஒரு மிரட்டல் அரசியலை மகாராஷ்டிராவுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து பெரிய அளவுல முன்னெடுத்து செய்தாங்க. முஸ்லிம்ஸ் வந்து எயிட்டி பர்சன்ட் போல் பண்றாங்க, நம்ம இந்துக்கள் ஏன் குறைவா போல் பண்றோம் வாக்க, நம்மளும் அதிக அளவு போல் பண்ணணும்னு ஆர்எஸ்எஸ் வந்து இந்து ஒற்றுமைக்காக பேசும்போது மாலித்தங்கர் வஞ்சாரா மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா உள்ள அந்த பிரச்சனையும் சேர முழுமையா வந்து அவங்க பாஜகவுக்கு வாக்களிச்சுட்டாங்க. எதிர்மறை அரசியல் எடுபடாது, பெரியார் ஒழிக எடுபடாது, பிரபாகரன் வாழ்க எடுபடும். அதனாலதான் seeman நேர்மறையா போறங்கிறது சொல்றாரு. நேர்மறை அரசியல் ஆற்றலை கொடுக்கும். இன்னும் அவர் எட்டு சதவீதம் போறாருன்னா நேர்மறை அரசியல் வந்து கை கொடுக்கும்,
இது வந்து தமிழ்நாட்டுல ஏதாவது பிரதிபலிக்குமா அந்த ஒரு வெற்றி?
கண்டிப்பா பிரதிபலிக்கும்.
எப்படி சொல்றீங்க?
என்டிஏ வந்து பலப்படுத்துவாங்க. எடப்பாடி பழனிசாமியை மூணாவது இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய அரசியலை தான் மோடி பண்ணுவாரு, டெல்லி பாஜக பண்ணுவாங்க. பார்லிமெண்ட்னா வேற, அசம்பிளினா வேறுங்கிற ஒரு பல்லவியை பாடிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டுல. ஹரியானால வந்ததுமே என் பா பாடாதீங்க அந்த பல்லவிங்கன்னு சொன்னேன்.
ம்.
அடுத்து வந்து மகாராஷ்டிராவிலையும் சாதிச்சுட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவங்க சாதிக்க முடியும். அண்ணாமலை நல்ல பாதையில போறாரு. தமிழிசை நயினார் போன்றவர் மாதிரி சுயநலம் இல்லாம பொது நலமா அந்த கட்சி வளரணும், இந்துத்துவ அங்க வளரணும், மோடிக்கு இருபத்தி ஒன்பது அதிக சீட்டு வரணும்னு பொது பார்வையில அண்ணாமலை போறார். குறிச்சு வச்சுடுங்க, வன்னியர் பெல்ட் தவிர எல்லா பெல்ட்லையும் அண்ணாமலை எடப்பாடியை காலி பண்ணிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடி வெற்றிக்கு இதுதான் கை கொடுக்கும். பட் தமிழிசைக்கு அந்த நோக்கம் இருக்காது, நயினார் நாகேந்திரன் அந்த நோக்கம் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டிலையும் மக்களவையில் உள்ள பதினெட்டை தாண்டி இருபத்தாறு முப்பது கொண்டு போக முடியும். அந்த வகையில சட்டமன்றத்திலும் தமிழ்நாட்டில் என்டிஏ மேல கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மோடி வியூகம் வைப்பாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா இங்க வந்து தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கு. இதுல மகாராஷ்டிரால வந்து பிஜேபி தான் வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க ஐயா?
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் காரணம்.
எப்படி?
அவர் இங்க பெண்களுக்கு உரிமை தொகைன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் கொடுத்தாங்க. இதே பாதையில மகாராஷ்டிராவிலையும் உரிமை தொகைன்னு ரெண்டாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன் கொடுத்து ஒரு அஞ்சாறு மாசம் அது அப்படி ஓடிட்டு இருக்குது.
ம்.
பெண்கள் நலன் சம்பந்தப்பட்ட பல திட்டங்களை தீட்டினாங்க. உமன் எம்பவர்மெண்ட்ங்கிறது ஜாதி, மதம், மொழி, அரசியல் இதுக்கு அப்பாற்பட்டு பெண்கள் வந்து எக்கனாமிக்கல் இண்டிபெண்டன்ஸ் இல்லாத தன்மையில இருக்கிறாங்க. ஒரு சிறிய விழுக்காடு பெண்களுக்கு தான் வேலை பார்த்து எக்கனாமிக்கல் பொருளாதார சுதந்திரம் இருக்கும். மற்ற பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம்ங்கிறது சிறிதளவும் இருக்காது பெரும்பாலான பெண்களுக்கு. அப்ப மாசம் ஒரு உரிமை தொகைன்னு பெண்களுக்கு அதை கொடுக்கும்போது அவங்க ஜாதி, மதம், மொழி, அரசியல் கடந்து கொடுக்குற அந்த தலைவருக்கு வந்து அந்த கட்சிக்கு வந்து வாக்காளராக மாறிடுறாங்க. அந்த மாதிரி பெண்கள் பெரிய அளவுக்கு வாக்காளராக மாறி பாஜக அணிக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. இது ஏற்கனவே அந்த கட்சிக்கு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும், நெகட்டிவ் இருக்குங்கிற சூழ்நிலையில ஆட்சிக்கு நெகட்டிவ் இல்லாம ப்ரோ இன்கம்பன்சியா அது கொண்டு வந்துட்டு. அதற்கு காரணம் தமிழகத்துல கொடுத்ததை பார்த்து அவங்க கொடுத்தேன்னு சொல்லும்போது தான் திமுக காரணம்னு ஒரு ஜோவியலா சொன்னேன்.
இது மிக முக்கியமான காரணம். மனோஜ் சாரங்கி பாட்டீல்னு ஒரு மராத்தா தலைவர், மராத்தாங்க ஒரு பெரிய சமுதாயம், கண்ணை மூடிக்கிட்டு எதுவும் வேண்டாம், எந்த டேட்டாவும் வேண்டாம், நான் சொல்றேன் குன்பி மராத்தாவை ஓபிசியில போடணும், சேர்த்தே தீரணும். ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்போ ஒரு சயின்டிபிக் டேட்டாவோ எதுவும் கிடையாது. இதை எதிர்க்கக்கூடிய அமைச்சரை நான் கொலை பண்ணுவேன். சஜன் புஜ்பால் மாலி கம்யூனிட்டி, ஒரு ஓபிசி கம்யூனிட்டிக்காரரு, அவரை கொலை பண்ணுவேன்னு மிரட்டுறது. இந்த மாதிரி ஒரு மிரட்டல் அரசியலை மகாராஷ்டிராவுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து பெரிய அளவில் முன்னெடுத்து செய்தாங்க. இது பிற சமூகங்களுக்கு வந்து பெரிய அதிருப்தியை கொடுத்தது. குறிப்பாகவே மகாராஷ்டிரா அரசியல் மராத்தா டாமினேஷன் இருக்கும்போது மாலி, தங்கர், வஞ்சாரா, மாதவ்னு சமூகங்களை மாதவ்ங்கிற சமூகங்களை ஆர்கனைஸ் பண்ணி தான் பாஜக வளர்ந்தாங்க. இந்த முறை ஆர்எஸ்எஸோட இதுல முஸ்லிம்ஸ் வந்து எயிட்டி பர்சன்ட் போல் பண்றாங்க, நம்ம இந்துக்கள் ஏன் குறைவா போல் பண்றோம் வாக்க, நம்மளும் அதிக அளவு போல் பண்ணணும்னு ஒவ்வொரு வீடு வீடா சென்று ஆர்எஸ்எஸ் வந்து இந்து ஒற்றுமைக்காக பேசும்போது மாலி, தங்கர், வஞ்சாரா மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா உள்ள அந்த பிரச்சனையும் சேர முழுமையா வந்து அவங்க பாஜகவுக்கு வாக்களிச்சுட்டாங்க. மற்றாங்கிற ஒரு இந்துத்துவ ஷெட்யூல் காஸ்டும் ஒரு முக்கிய காரணம். பிராமணர்கள், நம் தமிழர்கள், குஜராத்திகள், வட இந்தியர்கள் எல்லாருமே பாஜகவுக்கு வந்து அந்த மராத்தா மிரட்டலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா வாக்களிச்சுட்டாங்க. இது எல்லா நாட்டிலையும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடருக்கு இது லாபத்தை கொடுக்கும். அந்த வகையில பாஜக ஒரு காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியாட்டு இந்துக்கள் பார்த்தாங்க. சிஎம் மராத்தா தான், but Shinde deputy C M Ajit Pawar Maratha தான், ஒரு டெப்டி சிஎம் வந்து பிராமணர் என்றாலும் பாஜக தலைமையிலான அணிங்கும் போது மக்கள் இந்துக்கள் வந்து இதை பாஜகவுக்கு ஆதரவான ஒரு பார்வையில பார்த்தாங்க. இன்னும் தமிழ்நாட்டிலே இது இன்னொரு ரூபத்துல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவா ரிப்பீட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்டு. அந்த ப்ரோ இன்கம்பன்சியும் சரி, இந்த மனோஜ் ஜாரங்கே பட்டியலோட மிரட்டலுக்கு பிற ஜாதிகள் பதிலடி கொடுத்ததும் சரி, தமிழ்நாட்டிலையும் ஒரு இது ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
பாஜக இந்த சூழ்நிலைகளை கடுமையா பயன்படுத்தி ஆர் எஸ் எஸ் கடுமையா தன் வாக்குகளை போல் பண்ணி மோடிக்கு பிரச்சார வலிமையும் சேர்ந்து இந்த வெற்றியை பெற்றிருக்காங்க. இது காங்கிரஸோட ஒரு பலகீனத்தை காட்டுது. மக்களவை தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றவங்க கடுமையா நின்று ஃபைட் பண்ண முடியாம சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா எஸ்சி எஸ்சியோட இடஒதுக்கீட்டை கம்ப்ளீட்டா காலி பண்ணிடுவாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ண பண்ணுனதுக்கு ஆட்சிக்கு வந்தது மோடி அப்படி எதுவும் செய்யலைன்னு சொல்லும் போது சப் கேட்டகரைசேஷன்ல மோஸ்ட் டிப்ரெஸ்ட் கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு போகும்போதும் அதுல உள்ள பலன்களும் பொய் குற்றச்சாட்டை சொல்லிட்டாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எஸ்சி மக்கள் கருதுனதும் பாஜகவுக்கு வா மோடி மீண்டும் பிரதமராக வந்தா எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை கிழிச்சு போட்டுருவாரு, கான்ஸ்டியூஷனை ஒழிச்சிருவாரு, யாருக்கும் இடஒதுக்கீடு இல்லாம பண்ணிடுவாருன்னு சொல்லும்போது யோகேந்திர யாதவே சொன்னாரு, பூமிகாருக்கு எப்படி நிலமோ அதே மாதிரி எஸ்சி மக்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லும்போது அந்த வேலை வாய்ப்பை மோடி கெடுக்க போறாருன்னு அவங்க எல்லாம் எதிராக ஓட்டு போட்டாங்க.
என்ன ஐயா அந்த பொய் குற்றச்சாட்டு? ம்.
மோடி அப்படி இல்லை இல்லைன்னு சொல்லி பார்த்தாரு, அது கேட்கல. இப்ப ஆட்சிக்கு வந்துட்டாரு. வந்த முறை அப்படி எதுவும் செய்யலைன்னு சொல்லும் சொல்வது மட்டும் இல்ல, அந்த மக்கள்லேயே வந்து கடையரில் கடையருக்கும் சமூக நீதின்னு அதையே பிரிச்சு மற்றவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லும்போது இவர் ப்ரோ ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் தான் மோடி இருக்கிறாருங்கிறது காணிச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து ஜாதி வாரி கணக்கெடு பண்ணாலும் சரி, காங்கிரஸ் ஓபிசிக்கு எதிராக எப்படி எப்படி எல்லாம் இருந்தாங்கிறதெல்லாம் மோடி விளக்கி சொன்னாரு. அதோட எஃபர்ட்டும் இருந்தது. பல ஓபிசி சமூகங்களை பிரதித்துவப்படுத்தினாரு, அதோட எஃபர்ட்டும் இருந்தது. இப்படி பல அம்சங்களை மைக்ரோவா பார்த்து கடுமையான பிஜேபி காரியகர்த்தாக்கள், ஆர்எஸ்எஸ் காரங்க உழைப்புல தோத்த இடத்துல மோடி ஜெயித்திருக்கிறாரு, பாஜக ஜெயித்திருக்குது. இந்த வெற்றிங்கிறது வரலன்னா மோடியை மாத்த போறாங்க, யோகியை கொண்டு வராங்க, கட்கரியை கொண்டு வராங்க, அண்ணா வருது இன்னா வாரன்னு இங்க வந்து ஆளாளுக்கு பேசிட்டு இருப்பாங்க. இனிமேல் யாரும் மோடி தலைமைக்கு எதிராக பேச முடியாது. நம்ம மோடி தலைமை தான் மூணு தடவை ஜெயிக்கும்னு சொன்னோம். இப்பவும் நாலாவது முறை மோடி தலைமை இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்குங்கிறதுக்கு கட்டியம் கூறக்கூடிய அளவுக்கு பாஜக பலகீனம் அடையாம பலம் பெற்று வருது.
அதே போல உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இவருடைய அரசியல் அந்த எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு எம்பி இருக்கிறதுனால அவங்களும் வந்து முழுமையா தோத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த சட்டமன்ற தேர்தலெல்லாம் தோத்துட்டாரே தவிர மக்களவை தேர்தல் அவங்க தோ வெற்றி பெற்று நிற்கிறனால அவங்க உடனே வீட்டை விட்டு போயிருவாங்க, அரசியலை விட்டு போயிருவாங்கலாம் சொல்ல முடியாது. அவங்களும் பிளேயரா இருப்பாங்க. அரசியல் மாற்றங்கள்ல நாங்கள் பெரிய ஆளா வர முடியும்னு நம்புவாங்க. There is no last page in political calendar for anybody.
ம் இப்போ மகாராஷ்டிரால வந்து யாரு சிஎம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு?
மகாராஷ்டிராவில் சிஎம்மா வர்றதுக்கு வந்து ஏற்கனவே சிஎம்மா இருந்தது ஷிண்டே. ஷிண்டே வந்து அவருக்கு கிளைமை வைப்பாங்க. பாஜக ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்கணும், ஒரு ரீசனபிள், ஒரு ஒரு டீசெண்டான ஒரு அக்செப்டபிள் கவர்மெண்ட் இருக்கணும்னு சொன்னா மேஜர் பார்ட்டிலேருந்து ஒருத்தர் சிஎம்ஆ இருக்க தான் பெற்றருங்கிற அந்த கருத்தை முன் வைப்பாங்க. பாஜக, ஷிண்டே, அஜித் பவார் இவங்களுக்குள்ள பே பேசி முடிஞ்சு பேசி ஒரு கான்சென்சஸ் முடிவாகி என்டிஏ சிஎம் வருவார்.
இப்ப ஜார்க்கண்ட்ல வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்று இருக்காங்க. மறுபடியும் அதே வெற்றி வந்து அவங்க எப்படி தக்க வச்சுக்கிட்டாங்க? அந்த வெற்றி எப்படி?
ஆ ஜார்க்கண்ட்ல அவங்க வெற்றி பெற்று தக்க வச்சது பெரிய விஷயம் தான். மாநில கட்சிக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. ஹேமந்த் சோரன் மீது கைது அவருக்கு ஒரு சிம்பதியை கொடுத்திருக்குது. இன்னொன்னு, அரசியல் களத்துல எதிர்மறை அரசியல் எடுபடாது, எதிர்மறை அரசியல் எடுபடாது, பெரியார் ஒழிக எடுபடாது, பிரபாகரன் வாழ்க எடுபடும்.
ம்
அதனாலதான் seeman நேர்மறையா போறங்கிறது சொல்றாரு. நேர்மறை அரசியல் ஆற்றலை கொடுக்கும். இன்னும் தான் அவர் எட்டு சதவீதம் போறாருன்னா நேர்மறை அரசியல் வந்து பெருசா கை கொடுக்கும். ஒரு இடத்துக்குள்ள நீங்க மாலி தங்கர் வஞ்சாராவுக்காக நாங்க நிற்கிறோம், மாதவுக்காக நாங்க நிற்கிறோம், தமிழர் சிறுபான்மை தமிழருக்காக நாங்க நிற்கிறோம், கேப்டன் தமிழ்ச்செல்வனை நாங்க எம்எல்ஏ ஆக்குறோம். இப்படி நேர்மறை அரசியல் ஒரு கட்சிக்கு வந்து பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மகாராஷ்டிராவில் அது வந்து பாஜகவுக்கு கை கொடுத்தது. ஆனா ஒரு சில இடங்கள்ல பாஜகவின் அரசியல் எதிர்மறை அரசியலாட்டே போயிட்டு, சோ எதிர்மறை அரசியல்ல ஒரு பெனிஃபிஷரிக்கு எதிராக தான் அது நிற்குமே தவிர நாம நாலு பெனிஃபிஷரிய அடையாளம் காட்டி அவங்களுக்கு நன்மை செய்ய முடியாத ஒரு தன்மை வந்துடும். இங்க மாலித்தங்கர் வஞ்சாரா பாஜக அதிகாரத்துக்கு வந்தா பிராமணர் மற்றாங் ஷெட்யூல் காஸ்ட் எல்லாம் பெனிஃபிஷரிஸ் அடையாளம் காட்டினாங்க. அந்த அந்த பெனிஃபிஷரிக்கு ஒரு ஆஸ்பிரேஷனை கொடுத்தாங்க, அவங்க வாக்களிச்சாங்க. அங்க வந்து ட்ரைபல் ரூலர்ஸ் இருக்காங்க. அந்த இடத்துக்குள்ள பெனிஃபிஷரி பெனிஃபிஷரிஸ் யாருங்கிறத அடையாளம் காட்டல. சோ பெனிஃபிஷரிஸ் அடையாளம் காட்டாத போது எதிர்மறையா ட்ரைபல் பெல்ட்ல வாக்கு கிடைக்கலங்கிறதான் உண்மை.
இப்ப அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வயநாட்டுல வந்து பிரியங்கா காந்தி வந்து வெற்றி பெற்றாங்க. அது வந்து ஒரு வெற்றியே கிடையாது, நாங்க வந்து மகாராஷ்டிரால வெற்றி பெற்றதுதான் வெற்றி அப்படின்னு அவங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க இப்படி ஒரு கேள்வி தமிழிசை சவுந்தரராஜனை பற்றி பேசுவீங்க, அவங்களும் அரசியல்ல இருக்காங்க, கவர்னர் பதவியை விட்டுட்டு இருக்காங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நீங்க கேட்டுட்டீங்க. நீங்க கேட்டது அவங்களுக்கு கிடைச்சுன்னா ரொம்ப திருப்தி அடைஞ்சிடுவாங்க. She will be very happy. Media கிரேசியா இருக்காங்க, she will be very happy.
இல்லையா, அவங்க வந்து வெற்றி பெற்றதை வந்து அது வெற்றியே கிடையாது, அது ஒரு தோல்வின்னு சொல்லியிருக்காங்களே, அதை நான் வந்து கேக்குறேன் உங்ககிட்ட.
அவங்க பேர் பேப்பர்ல வரணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்கிறது என் பதிலா சொல்றேன். அதெல்லாம்
உம் மகாராஷ்டிரால வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டுல ஏதாவது பிரதிபலிக்குமா அந்த ஒரு வெற்றி?
கண்டிப்பா பிரதிபலிக்கும்.
எப்படி சொல்றீங்க?
என்டிஏ வந்து பலப்படுத்துவாங்க. என்டிஏ வந்து பலப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை மூணாவது இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய அரசியலை தான் மோடி பண்ணுவாரு, டெல்லி பாஜக பண்ணுவாங்க, ஆர்எஸ்எஸ் பண்ணுவாங்க. என் போன்றவர்கள் அதுதான் சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அது பார்லிமெண்ட்னா வேற, அசம்பிளினா வேறுங்கிற அந்த ஒரு பல்லவியை பாடிட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில். ஹரியானாவில் வந்ததுமே என் பா பாடாதீங்க அந்த பல்லவிங்கன்னு சொன்னேன்.
ம்
அடுத்து வந்து மகாராஷ்டிராலையும் சாதிச்சுட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவங்க சாதிக்க முடியும். மாலித்தங்கர் வஞ்சாராவை கன்சால்டேட் பண்ற மாதிரி யாரை எப்படி கன்சால்டேட் பண்ணணும்னு மோடிக்கு தெரியும், எங்க மோடி மோடியோட சப்போர்ட்டர்ஸுக்கும் தெரியும். கண்டிப்பா அவங்க நோக்கம் என்டிஏ ரெண்டாவது கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை மூணாவது கொண்டு போகணுங்கிறதான் அவங்க நோக்கம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மோடி வெற்றிக்கு இதுதான் கை கொடுக்கும். பட் தமிழிசைக்கு அந்த நோக்கம் இருக்காது, நயினார் நாகேந்திரனுக்கு அந்த நோக்கம் இருக்காது, பிரேசர் சீனிவாசனுக்கு தெரியல, கருநாகராஜனுக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். நம்ம மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஹரியானாவில் ஜெயிக்கிறத வெற்றி பெற்றதை வெளிப்படையா சொன்னோம். இப்போ மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் மக்களவையில் உள்ள பதினெட்டை தாண்டி இருபத்தாறு முப்பது கொண்டு போக முடியும். அதனால எடப்பாடி பழனிசாமியை பதினஞ்சு கீழே கொண்டு போக முடியுங்கிறது தான் ஆர்எஸ்எஸோட எண்ண ஓட்டம், மோடிக்கு எண்ண ஓட்டம். அந்த வகையில சட்டமன்றத்திலும் தமிழ்நாட்டில் என்டிஏ மேலே கொண்டு வர்றதுக்கான முயற்சியை மோடி வியூகம் வைப்பாரு. ரெண்டு ஸ்டேட் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அடுத்தையும் தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பான மோடிக்கு வியூகம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுல என்டிஏ பலப்படுத்தி இருபத்தி ஒன்பதுல என்டிஏ ஜெயிக்க வைக்கிறது தான்.
இது வந்து எதனுடைய அடிப்படையில சொல்றீங்க? ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து பாஜகவோட மத்தியில வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களோட நம்பிக்கை இழந்ததாக தான் மக்கள் வந்து கருதப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எதனுடைய அடிப்படையில வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல வெற்றி பெறும், மோடி வந்து இது பண்ணுவாருன்னு சொல்றீங்க?
யார் வெற்றி பெற்றிருக்கா தமிழ்நாட்டுல?
ம் இல்ல அண்ணாமலை கூட ம் இல்ல இல்ல இப்போ
அண்ணா அதிமுக வெற்றி பெற்றிருக்கா? வெற்றி பெற்றிருக்கான்னு கேட்டேன். seeman வெற்றி பெற்றிருக்காரா?
பிஜேபி வெற்றி பெற்றிருக்கா? யார் வெற்றி பெற்றிருக்கா?
இப்ப திமுக தான் இருக்காங்க.
ஆஹ் மற்ற எல்லாரும் தோத்தானே இருக்காங்க.
ம்
அப்போ வெற்றி பெறல, தோத்து கிடந்ததுல ரெண்டாவது கூடிய எடப்பாடி மூணாவது தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ம் இல்ல அதே போல அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, அதிமுக வந்து ரொம்பவே வலுவிழந்து காணப்படுது தமிழகத்துல, நாங்க தான் வந்து மிகப்பெரிய இரண்டாவது கட்சியாக நாங்க தான் தமிழ்நாட்டை உருவாக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
நானும் அதுதான் சொல்றேன். அண்ணாமலை நல்ல பாதையில போறாரு. தமிழிசை நயினார் போன்றவர் மாதிரி சுயநலம் இல்லாம பொது நலமா அந்த கட்சி வளரணும், இந்துத்துவ அங்க வளரணும், மோடிக்கு இருபத்தி ஒன்பதுல அதிக சீட்டு வரணும்னு பொது பார்வையில அண்ணாமலை போறாரு. நானும் அதுதான் சொல்றேன்.
இருந்தாலும்
பதிமூணு சதவீதத்துக்கு போயிரும் எடப்பாடின்னு அவர் சொல்றாரு.
அதிமுக திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா மக்களுடைய மத்தியில ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்க வந்து இப்ப ஆட்சியில இல்ல அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஏகப்பட்ட தொண்டர்கள், வாக்காளர்கள் இருக்காங்க. ஆனா பிஜேபி வந்து இப்ப இருக்கு அப்படின்னா அதிமுகவும் பிஜேபியும் ஒரே இதுல எடுத்துக்க முடியுமா?
மகாராஷ்டிராவை பல ஏரியாவா, விதர்பாவில இருந்து பல ஏரியாவா, மரத்வாடாவில இருந்து பல ஏரியாவை பிரிச்சு அரசியல் பண்ணாங்க இல்லையா?
ம்
அதே மாதிரிதான் பிரிச்சு அதிமுகவை வன்னியர் பெல்ட் தவிர மற்ற எல்லா பெல்ட்லையும் அண்ணாமலை காலி பண்ணிடுவாரு. குறிச்சு வச்சுடுங்க, வன்னியர் பெல்ட் தவிர எல்லா பெல்ட்லையும் அண்ணாமலை எடப்பாடியை காலி பண்ணிடுவாரு. அதை மீறி எடப்பாடி சரண்டர் ஆவார் நான் நினைக்கல. அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாரு, இணைப்புக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு. அவரும் ஃபைட் பண்ணி நிற்பாரு. அண்ணாமலையும் மோடிக்கு ஒரு லீடரா ஃபைட் பண்ணி நிற்பாரு. அதுல வன்னியர் பெல்ட் தவிர மற்ற இடங்கள்ல பாஜக வந்து அதிமுக பின்னுக்கு தள்ளிரும், பெரிய அளவுல பின்னுக்கு தள்ளும். பொறுத்திருந்து பாருங்க.
இப்ப ஏதாவது கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் சாத்தியம்?
அதுக்கு தான் தமிழிசை முயற்சி பண்றாங்க, நயினார் நாகேந்திரன் முயற்சி பண்றாரு, கருநாராஜனுக்கு ஆசை இருக்கு, பேராசிரியர் ராமசீனிவாசனுக்கு ஆசை இருக்கலாம். தெரியாம சொல்லக்கூடாது, இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு. ஓப்பனா சொல்லிட்டாங்க. மற்றவங்க சொல்லாதவங்கள நம்ம சொல்ல வேண்டியது நாகரிகம் இல்லை, பண்பாடு அல்ல. அவங்களுக்கெல்லாம் ஆசை இருக்குது. அது மோடிக்கு விருப்பம் இல்லை. ஜீரோ எம்பி எடப்பாடி வச்சு என்ன பண்ணதுக்கு?
இல்ல இவருமே தான் சொல்றாரு, நாங்க வந்து பாஜக கூட எப்போதுமே எங்களுக்கு கூட்டணி இல்ல அப்படின்னு இவருள்ள சொல்றாரு.
அதான் சொல்றேன், நானும் அதானே சொல்றேன் மேடம்.
ம்
அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், பாஜக சரண்டர் ஆக மாட்டாருங்கிறதானே மேடம் நான் சொல்றேன்.
ம்
சோ அவர் அதை சொல்றாரு. என்றாலும் அவரே சொன்னாலும் அழாத குறையா தமிழிசை அம்மையார் கூட்டணின்னு சொல்லக்கூடாதா, கூட்டணி சொல்லக்கூடாதான்னு அழுறாங்க. நயினாரு கொஞ்சம் டீசென்ட், அதனால அவர் அழமாட்டாரு. அவருக்கும் அந்த எண்ண ஓட்டம் இருக்குது. நாம எடப்பாடி பழனிசாமிய அணியை மூணாவது தள்ளணுங்கிற எண்ண ஓட்டத்துல மோடிக்காக நாம ஒர்க் பண்றோம், நாம முயற்சி பண்றோம், அவங்களும் முயற்சி பண்ணிட்டு பார்ப்போம் எது நடக்குன்னு. நம்ம முயற்சியில வந்து அண்ணாமலை எண்ண ஓட்டமும் நம்ம முயற்சியோட தன்மையும் ஒன்னா இருக்குது.
இப்ப
பார்ப்போம். அவங்களையும் நம்ம குறைச்சு சொல்லல. கவர்னரா இருந்தவங்க, முன்னாள் அமைச்சரா இருந்தவர், முன்னாள் தலைவரா இருந்தவங்க, அவங்க அவங்க அரசியலை முயற்சி பண்ணுவாங்க. டெல்லி தலைமை முடிவெடுப்போம், பார்ப்போம்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்தெந்த கட்சிகள் வந்து எவ்வளவு வாக்கு விழுக்காடு பெற வாய்ப்பு இருக்குது? உங்களுடைய கணிப்புப்படி ஏதாவது தகவல்?
திமுக அணி இன்னைக்கு ப்ரோ இன்கம்பன்சி ஜார்க்கண்ட்லயும் இருந்திருக்கு, மகாராஷ்டிராவிலையும் இருந்திருக்கு. அப்ப அவங்க நாற்பத்தஞ்சு தாண்டி போறதுக்குள்ள வாய்ப்பு அவங்களுக்கு வரலாம்.
ம்.
அடுத்து என்டிஏ அதிமுக அணி, இதுல என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரணும்னு நாம கங்கணம் கட்டிக்கிட்டு எடப்பாடி மூணாவது தள்ளணும்னு நம்ம முயற்சி பண்றோம். naam tamilar seeman எட்டு சதவீதம் எடுத்திருக்கிறவர் தனிச்சு நின்னா அடுத்த கட்ட ஜம்பில் எட்டு தாண்டி ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவாரு. அடுத்து நடிகர் விஜய் என்ன செய்யறாருன்னே தெரியல.
இல்ல இப்படி விஜய் வர்றதுனால அதே வாக்கு விழுக்காடு தான் சரியுமா, இல்ல அது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
விஜய் வர்றது கமலஹாசன் வரும்போது கூடுனது மாதிரி விஜய் வரும்போது கூடும்.
ம்.
கம் seeman கொள்கை தலைமைன்னும் விஜய் சந்தர்ப்பவாதி, உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் நெகட்டிவ் மைண்ட்ல அரசியல் வாராரு. சிவாஜி கணேசன் மூப்பனாருக்கு எதிராக அரசியலுக்கு வந்த மாதிரி நெகட்டிவா வாராரு. மக்கள் நலன்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது. அவருக்கு பாப்புலாரிட்டியை வச்சு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆயிட்டாரு, ஐயோ ஆயிட்டாருங்கிற பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியில வாராரு. மக்கள் மத்தியில இது எடுபடாது, மக்கள் இதை ஏத்துக்க மாட்டான். seeman வந்து பெரியார் ஒழிகங்கிறது என் கொள்கை இல்லை, பிரபாகரன் வாழ்கங்கிறது என் கொள்கை. என் கொள்கை வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற மக்கள் அதிகாரம் பெறுறது என் கொள்கை. என் கொள்கை தேவேந்திர குல வேளாளர் பறையர்கள் வந்து அஞ்சு சதவீத கூடுதல் இடஒதுக்கீடு பெறுறது என் கொள்கை. பொது தொகுதியில் ஆதி தமிழர்களை நிறுத்தி அவங்கள வெல்ல வைக்கிறது என் கொள்கை. தமிழ் அடையாளங்களான ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், சுந்தரலிங்க குடும்பன், வேலு நாச்சியார், இவங்கெல்லாம் வீரப்பன் வீரப்பன் இன்க்ளூடிங் வீரப்பன், ஐயா ஆனைமுத்து, கலியபெருமாள், இவங்கெல்லாம் வந்து அடையாளம் பெற வேண்டும்ங்கிறது என் கொள்கை.
ம்.
அதற்காக எம்ஜிஆர் ஊழல்னு சொல்லுவேன், ஜெயலலிதா ஊழல்னு சொல்லுவேன். இது என் கொள்கையில நான் போறேன். நான் கொள்கைவாதியா நிற்கிறேன், பாசிட்டிவா போறேன். விஜய் எம்ஜிஆர் சொன்னா ஏதாவது லாபம் கிடைக்கும்னு நேற்று வர ரஜினி ரசிகரன் சொன்ன சந்தர்ப்பவாதி எம்ஜிஆர், விஜய் விஜய் எம்ஜிஆர் மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்து ஒரு சந்தர்ப்பவாத ஒரு நிலைப்பாட்டை எடுத்து உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் அரசியலுக்கு வந்திருக்கிறவர். மக்களுக்கு தெரியும் நெகட்டிவ் பொலிட்டிக்ஸை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. சீமானுக்கு பொலிட்டிக்ஸ் பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ்.
ம். இல்ல அதே போல வந்து தொடர்ச்சியாக வந்து விஜய் அவர்கள் வந்து சந்தர்ப்பவாதி, ஜீரோ பர்சன்டேஜ் ஓட்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி உறுப்பினர்கள் வந்து சேர்த்திருக்காரு தன்னுடைய கட்சியில.
ஒரு லட்சம் கோடி உறுப்பினர் கட்சி சேர்த்தா உடனே தேர்தல் ஆணையம் பெர்சன்டேஜ் ஓட்டு ஒரு லட்சம் கோடிக்குள்ள பெர்சன்டேஜ் கொடுத்துருவாங்களா?
இல்லையா? அவர் வந்து இனிமேலுதான் வந்து களத்துல வரப்போறாரு.
அதைத்தான் அதை அதை அதைத்தான் நானும் சொல்றேன், இனிமேல் தான் தெரியும்னு சொல்றேன்.
மாநாடு நடத்தி கொள்கையும் அறிவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தானே அவருடைய இது எப்படின்னு தெரிய வரும். ம். ம்.
நான் என்ன தமிழ்ல தானே சொல்றேன், உங்களுக்கு புரியலையா?
நான் அதை சொல்ல வரல. நீங்க வந்து பலம் நிரூபிக்காத கட்சின்னு சொல்றீங்கல்ல.
உண்மைதானே அது?
ம்.
இருபத்தாறு எலெக்ஷன் வந்தா தானே எலெக்ஷன் கமிஷன் சொன்னாதானே அவருக்கு பலம்.
ம்.
நீங்க சொல்றதோ நான் சொல்றதோ பலம் ஆகாது இல்லையா? அந்த சின்ன டெக்னிக்கல் மேட்டர் கூட பலருக்கு தெரியலைங்கிற போது அவங்க அறியாமையை சுட்டி காட்டுறேன்.
ம். ம்.
அது ஒருத்தர் ஒரு அரசியல் விமர்சகர் ஒரு அவங்க கட்சி செய்தி தொடர்பாளர் கூட பேசினாப்புல, நெறியாளர் சொல்லிட்டாங்க, எங்க எலெக்ஷன் கமிஷன்ல ரிப்போர்ட்ல இல்ல இருபத்தாறுல தவெக இத்தனை சதவீதம்னு சொன்னா நம்ம சொல்லிட்டு போறோம்.
ம்.
இதுல என்ன இருக்குது? கடவுள் இருக்காரா இல்லையான்னு சொல்றீங்களா? கடவுள் உங்க முன்னாடி வந்தா என்ன சொல்றீங்கன்னா இருக்காருன்னு சொல்லிட்டு போவேன்னு சொன்னார் பெரியார். நீங்க இருபத்தாறுல கண்டெஸ்ட் பண்ணாதான் பெர்சன்டேஜ் வரும். விக்கிரவாண்டியில கண்டெஸ்ட் பண்ணாத மாதிரி ஓடிட்டீங்கன்னா எங்க இருந்து பெர்சன்டேஜ் வரும்? கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டியில கண்டெஸ்ட் பண்ணலையே.
ம்.
இப்போ இப்போ கட்சி ஆரம்பிச்சு இடைத்தேர்தலில் இவரு பிரசாந்த் கிஷோர் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒரு தொகுதியில இருபத்தி ரெண்டு பெர்சன்ட், ஒரு தொகுதியில பத்து பெர்சன்ட், ஒரு தொகுதியில மூன்றரை பெர்சன்ட், ஒரு தொகுதியில நாலு பெர்சன்ட், நாலு தொகுதியில இந்த பெர்சன்டேஜ் வந்துட்டு. விக்கிரவாண்டியில சீமானுக்கு ஒரு ஆறு பெர்சன்ட் வந்தது, கண்டெஸ்ட் பண்ணாரு வந்தது. நீங்க கண்டெஸ்ட் பண்ணாமலே ஓடிட்டீங்க. அப்போ உங்களுக்கு விக்கிரவாண்டியில என்ன பெர்சன்டேஜ் இடைத்தேர்தல் வந்து நான் சொல்ல முடியும்?
ம்.
அப்ப நீங்க கண்டெஸ்ட் பண்ணி தேர்தல் ஆணையம் சொன்னா தானே நான் சொல்ல முடியும் மேடம். நான் correct, I'm hundred percent correct.
ம். ம்.
மற்றவங்க புரிதல் இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க.
நடப்பு அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி மேடம்.